தமிழக வெற்றி கழகத்துடைய கூட்டத்தில் மின்தடை ஏற்பட்டதன் காரணமாக தான் பொதுமக்கள் ஒரே இடத்தில் இருட்டில் விழுந்திருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலும் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இதை உறுதி செய்வது காவல்துறையாக இருக்க வேண்டும், அல்லது அரசு உண்மையை கண்டறிவதற்காகவோ அல்லது கண் துடைப்பிற்காகவோ அமைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு நபர் ஆணையம் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தான் கண்டறிய வேண்டும். இப்படி ஒரு தகவல் இருக்கையில் மறுபுறத்தில் சம்பவம் நடந்த இடத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் இளவரசன் இணைந்திருக்கிறார். இளவரசன், சம்பவம் நடைபெற்ற இடம் தற்பொழுது எப்படி இருக்கிறது? உண்மையாகவே அந்த இடம் விபத்திற்கு காரணமான இடமா, அல்லது அந்த இடத்தில்தான் அந்த கால்வாய் திறந்த கால்வாய் இருந்து அங்குதான் ஒருவருக்கொருவர் மேலே விழுந்து மூச்சு திணறல் ஏற்பட்ட இடமா? நீங்கள் நிற்கக்கூடிய இடம் எந்த இடம்? அங்கு இருக்கக்கூடிய மக்கள் என்ன கூறுகிறார்கள் இளவரசன்?
கண்டிப்பா நித்யானந்தம், நாம் இப்போ வந்து Karur மாநகரில் வந்து அழகிரிபுரம் வந்து 3வது தெரு, அந்த பகுதியில் தான் நம்ம இப்போ இங்கே இருக்கோம். இந்த பகுதியில் வந்து 3, அதாவது நேற்று விஜய் வந்து இந்த பகுதியில் வந்து பிரச்சாரம் செய்ய சாலையில் வந்து 4 சந்து தெருக்கள் இருக்குது. அதாவது இந்த ஒவ்வொரு புறமும் 4 சந்து தெருக்கள் உள்ள இருக்கு. அந்த வகையில் தான் நமது ஒளிப்பதிவாளர் சுஜய் பிரகாஷ் இந்த பகுதியை காட்சிப்படுத்துகிறார். அதாவது இந்த மக்கள் கூட்டம் அந்த சாலையில் விஜயை பார்க்க இருந்த அந்த கூட்டம் வந்து அப்படியே கூட்ட நெரிசலில் சிக்கி தங்களுடைய உயிரை காப்பாற்றிக்கலாங்கிற இதில் தான் வந்து இந்த தெருக்கு சந்து இந்த தெருக்கு வழியாக வந்து குறுக்கு தெரு, இந்த தெரு வழியாக ஓடி இருக்காங்க. இதே போல் வந்து ஒவ்வொரு தெருக்கள்லையும் வந்து 500க்கும் மேற்பட்ட செருப்புகள் வந்து ஆங்காங்கே கும்பல் கும்பலாக சாறை சாறையாக வைக்க வேண்டியது. அதாவது விஜய் பேசிய சாலையிலிருந்து உள்ளே வந்து ஒரு 500 மீட்டர் தூரம் வரை காலணிகள், தவெக கொடி உள்ளிட்ட பல வந்து அங்கே அங்கே ஒவ்வொரு வீட்டின் முன்பு குவிக்க வைக்கப்பட்டுள்ளது. அந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த வேலுசாமிபுரம் உள்ளிட்ட பல்வேறு இந்த குறுக்கு சாலையிலையும் வந்து இதே போல காலணிகள் வந்து குவியல் குவியலாக இருக்கும் காட்சியை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து மக்கள் இந்த பகுதியில் வந்து விஜயை காண்பதற்காக வருகை தந்து அவர்கள் ஆர்வமுடன் இருந்தனர். இந்த நிலையில தான் இப்பொழுது நம்ம நேரலையில் இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பகுதியிலும் பாருங்க, காலணிகள், அதாவது நம்ம காலையிலிருந்து இந்த அழகிரிபுரம் பகுதியில் வந்து பார்த்து கொண்டிருக்கும் நிலையில வந்து காலணிகள் பல்வேறு இடத்துல கிடக்கு பாருங்க. ஒரு பிஞ்சு குழந்தையின் வந்து செப்பல் அது நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த குழந்தை வந்து நடிகர் விஜயை பார்ப்பதற்காக அவர்கள் குடும்பத்துடன் வந்திருக்கலாம். இந்த பிஞ்சு குழந்தையின் ஒரு காலணி இருக்கிறது. இது போன்று வந்து நம்ம பார்க்குறப்ப வந்து பல இடத்துல வந்து காலணிகள் வந்து பிஞ்சு குழந்தைகள் காலணிகளை பார்ப்பதற்கே மிக வேதனையாக இருக்கிறது. அதே போல பெண்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த செப்பல், தவெக கொடி பல்வேறு இடத்திலும் வந்து சுமார் ஒரு 1000க்கும் மேற்பட்ட தாவேகாவுடைய துண்டு, அந்த துண்டு இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் செப்பல் வந்து பல்வேறு இடங்களில் பாருங்க. இது வந்து பெண்கள் அணிந்திருக்கும் இந்த செப்பலை பார்க்கிறோம். அதே போல சிறுவர்கள் சின்ன குழந்தைகள் அணிந்திருக்கிற இந்த செப்பலை பார்க்குறோம். இங்கே பாருங்க, அதே போல் ஒரு சின்ன குழந்தையினுடைய செப்பல் பார்க்கிறோம். தொடர்ந்து இதே போல் இந்த பகுதி முழுவதுமே இருக்கு. அப்போனா அவங்க எந்த அளவுக்கு அந்த கூட்ட நெரிசலில் அவங்க சிக்கி தவித்திருப்பார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனையான செய்தியாக இருக்கு. நம்ம காலையிலிருந்து இந்த அழகிரிபுரம் பகுதியில் வந்து வேலுசாமிபுரம் பகுதியில் வந்து தொடர்ந்து கள ஆய்வு செய்திருக்கும் நிலையில் இந்த பகுதியில் 4 குறுக்கு தெரு இருக்கு. ஒவ்வொரு குறுக்கு அந்த சாலையிலிருந்து அவர்கள் உயிர் பிழைத்துக்கொள்ள அந்த குறுக்கு தெருவிற்கு உள்ளே வந்து சென்ற நிலையில வந்து அந்தந்த பகுதியில் வந்து சுமார் 500 மீட்டர் தூரம் வந்து செப்பல்கள் வந்து சந்து பகுதியிலும் உள்ளே சிதறி கிடைக்கிறது. இந்த அளவுக்கு இப்பொழுது வந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த பகுதி வந்து இன்று பரபரப்பாக இருக்கிறது. எப்பொழுதுமே இந்த பகுதி வந்து பரபரப்பாக இருக்கும் என கூறப்படும் நிலையில் இந்த பகுதி முழுவதும் பாருங்க, தொடர்ந்து இந்த மக்கள் Karur இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து இந்த பகுதியை வந்து அதை 39 பேர் பலி கொண்ட இந்த பகுதியை வந்து பார்க்கறத வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே டைமில் காவல்துறையினர் இந்த பகுதியில் பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம் என அவர்களும் வந்து அச்சுறுத்தி அவர்களும் அறிவிப்பு வெளியிட்டு வரும் நிலை. தொடர்ந்து பாருங்க, கடல் போல் காட்சியளிக்கும் மக்கள் வெள்ளம் என சொல்வார்கள். அதுபோல வந்து இங்கு இந்த வேலுசாமிபுரம் பகுதி முழுவதுமே வந்து கடல் போல் காட்சியளிப்பது போல பல்வேறு பகுதியிலும் காலணிகள், தவெக வெற்றி கழகத்தினுடைய துண்டு, குழந்தைங்களுடைய செப்பல், வாட்சினுடைய இது, இப்படி பல்வேறு வகையான இதை வந்து கொட்டி கிடக்கிற காட்சியை நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இது வந்து மூன்றாவது தெரு பகுதியிலிருந்து நம்ம வெளியே வந்து பார்த்து கொண்டிருக்கோம். இதே போல 4 தெரு இருக்கு. அதே போல மறுபுறம் எதிர்ப்புறம் வந்து 4 தெருக்கள் இருக்கு. இப்படி ஒவ்வொரு தெருவிலும் அவர்கள் தங்களோட உயிரை காப்பாற்றிக் கொள்ள செல்லும் போதுதான் அந்த கழிவுநீர் சாக்கடையில விழுந்து 10க்கும் மேற்பட்டோர் வந்து அந்த உள்ளாரிருந்து மீட்டதான் நம்ம நேரிலே நம்ம ஒரு பொதுமக்கள் வந்து சொன்னாங்க. அந்த வகையில் வந்து தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே இது போன்ற வந்து பார்ப்பது வந்து மிகப்பெரிய ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கிற இதை வந்து காண முடிகிறது. அந்த சமயத்தில் அவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள், அவர்களுடைய குடும்பத்தினர், பெண்கள், அதாவது பெண்கள் உள்ளிட்ட 9 குழந்தைகள் வந்து இது போன்று இருந்திருக்காங்க. தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே நம்ம ஒளிப்பதிவாளர் சுஜய் பிரகாஷ் வந்து காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கும் நிலையில இந்த பகுதி வந்து மிக பரபரப்பாக இருக்கிற பகுதி தான் இந்த பகுதி. இந்த பகுதியில் தான் வந்து நேற்று வந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து தவெக தலைவர் தொண்டர்களை பார்ப்பதற்காக வந்திருக்காங்க. அந்த காட்சியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு பகுதியிலுமே வந்து செப்பல்கள் மட்டும் இல்லாமல் அவர்கள் அணிந்திருந்த தவெக துண்டு, கைக்கடிகாரம் உள்ளிட்ட பல இது இந்த இது இருக்கு. அதே போல இப்போ நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம்.
ஒருவருடைய வாட்ச் இங்கே இருக்குது. இதே போல் வாட்ச் வந்து நம்ம நிறையா இந்த இடத்துல கண்டெடுக்க முடிகிறது. அந்த அளவுக்கு வந்து அவர்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து தங்களுடைய உடைமைகளை மட்டும் இழந்தது மட்டும் இல்லாமல் உயிரையும் இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து பிஞ்சு குழந்தைகள் வந்து 9 குழந்தைகள் இறந்து போன நிகழ்வு மட்டுமல்லாமல் ஒரே அதாவது இந்த கரூர் நகரின் பக்கத்தில் வந்து ஒரு ஊரில் வந்து ஒரே கிராமத்தில் வந்து 6 பேர் உயிரிழந்திருக்காங்க. அதே போல் ஒரே ஒரு கிராமத்தில் வந்து ஒரு கிராமத்தில் 4 பேர் உயிரிழந்திருக்காங்க. இப்படி உயிரிழப்புகள் ஒரு புறம் வந்து 39 உயிரிழப்புகள் இருந்தாலும் நேற்று காலை அவர்கள் உயிரோடு இருந்தவர்கள் இன்று காலை அவர்கள் உயிரோடு இல்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனையான செய்தியாக இருக்கிறது. இந்த பகுதி பாருங்க, தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் வருவதற்காக வைக்கப்பட்டு இந்த இடத்துக்கு தான் அந்த பாயிண்ட்ல வந்து அவர் இன்னும் பேருந்தில் நின்று பேசுகிறாங்க. இங்கே ஒலிபெருக்கி இதெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த ஒலிபெருக்கி பக்கத்தில் உள்ள அந்த மரத்தின் மேலே பாருங்க, ஒரு தவெக கொடி இருக்கு. இந்த மரத்தில் மட்டும் நேற்று வந்து சுமார் ஒரு 30க்கும் மேற்பட்டோர் இந்த மரத்தில் ஏறி இருந்தாங்க. அந்த அளவுக்கு விஜயை பார்ப்ப ஆர்வமாக இருந்த நிலையில் ஒரு கிளையே வந்து முறிந்து கீழே விழுந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி முழுக்க வந்து நேற்று கடைகள் எதுவுமே திறக்கப்படவில்லை. அதனால் வந்து இந்த பகுதி முழுவதும் மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி இருந்ததை வந்து இங்கே இப்போ வந்து மக்களுடைய காலணிகள் மற்றும் அவருடைய உடைமைகள் நிரம்பி இருக்கிறத வச்சு நம்ம காண முடிகிறது. ஒருவர் வந்து கைப்பை வந்து இங்கேயே விட்டு சென்றுள்ளார். அந்த கைப்பையும் நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். இதே போல் ஒவ்வொருவரும் தங்களுடைய உடைமைகளை மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தினுடைய குழந்தைகள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் என குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி என இருவரும் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இப்படி பல உயிரிழப்புகள் நடைபெற்றுள்ள இந்த பகுதியில் தான் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள் வந்து பலர் வந்து இந்த பகுதியில் உயிரிழந்த நிலையில் 39 பேர் உயிரிழந்த சம்பவம் தான் மிகப்பெரிய ஒரு வேதனையான செய்தியாக இருக்கும் நிலையில் தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே பாருங்க, இருசக்கர வாகனங்கள் நிறைய இந்த பகுதி முழுவதும் இருக்கிறத நம்ம காண முடிகிறது. இவர்கள் அனைவரும் வந்து இந்த பகுதியில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள் என்ப இந்த பகுதியை பார்க்கறதுக்கோசரமே காலையிலிருந்து இந்த பகுதி முழுவதுமே பொதுமக்கள் நிறைய பேர் வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம கால் மிதிக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் வந்து காலணிகள் மற்றும் பல்வேறு உடைமைகள் தான் கிடக்கும் காட்சியை நம்ம நேரையில் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐயா, நேற்று நீங்கள் இந்த இடத்த பார்த்தீங்களா? நீங்கள் விஜயை பார்க்க வந்தீங்களா? இல்லை, சரி, ரைட்டு. இப்படி தொடர்ந்து இந்த பகுதி முழுவதுமே பாருங்கள், இப்போ அந்த தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்ம இப்பொழுது நடந்து சென்று கொண்டிருக்கும் இந்த நிலையில் இதே போல் சுமார் அந்த 1 கிலோமீட்டர் தூரம் சாலையின் இருபுறமுமே வந்து செப்பல்கள் உடைமைகள் என இருக்கும் காட்சியை காண முடிகிறது. அதாவது சுதந்திர போராட்ட காலத்தில் வந்து சுதந்திர வேட்கைக்காக போராடிய பொதுமக்களை வந்து அடித்து விரட்டினார்கள். அப்பொழுது வந்து அவர்கள் தங்களுடைய உடைமைகள்லாம் விட்டு ஓடினாங்கன்னு நம்ம வரலாறுல படிச்சிருப்போம். அந்த அளவுக்கு வந்து இவங்க இந்த காலணிகள் இதெல்லாம் விட்டுட்டு அவர்கள் உயிருக்கு பயந்து வந்து இங்கிருந்து செல்லும்போது தான் இது போன்ற ஒரு சம்பவம், உயிரிழப்பு சம்பவம் நடைபெற்றுள்ளது. நம்ம காலையிலிருந்து இந்த வேலுசாமிபுரம் பகுதியில் வந்து கள ஆய்வு செய்தியில் வந்து பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக வந்து இந்த பகுதியில் வந்து ஆம்புலன்ஸ் வேன் வந்து 5 வேன் கிட்டத்தட்ட தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. அதை என்ன காரணம், அதனால தான் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது என்று கூறப்பட்ட நிலையில் பாருங்க, மற்றொரு பிஞ்சு குழந்தையினுடைய செப்பல், ஒரு செப்பல் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. இது போல் பல செப்பல்கள் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி உயிரிழப்பு வந்து தொடர்ந்து வந்து இந்த பகுதி முழுவதுமே ஏற்பட்டுள்ளது. வந்து கரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலையும் வந்து அந்த உயிரிழப்பால் இந்த கரூர் மாவட்டமே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டத்தில் மட்டுமல்ல, அருகிலிருந்து பல்வேறு மாவட்டத்திலிருந்தும் வந்தவங்களும் இதே போல் வந்து இந்த உயிரிழந்திருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சோக சம்பவமாக இருக்குது. இப்போ சாலையின் வந்து எதிர்ப்புறம் நம்ம அப்படியே நம்ம செல்கிறோம். இந்த பகுதியை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த தடுப்புச் சுவரில் வந்து நேற்று ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து இந்த பகுதியில் இருந்தாங்க. இந்த பகுதி முழுவதுமே மக்கள் வெள்ளத்தால் நேற்று மதியம் முதலே வந்து மக்கள் வெள்ளத்தால் நிரம்பி வழிந்ததாக கூறப்படும் நிலையில வந்து நேற்று இரவு வந்து சுமார் ஒரு 7:30 மணிக்கு தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இந்த பகுதிக்கு வந்தார். சுமார் ஒரு 15 நிமிடம் தான் பேசியிருப்பார். அதுக்குள்ளே வந்து ஆம்புலன்ஸ் 2-3 தடவை வந்தது. பெண்கள் பலர் வந்து மயக்கமுற்று இருந்ததுனால தண்ணீர் பாட்டிலை வந்து தவெக தலைவர் விஜயே வந்து எடுத்து வழங்கினார். அதே போல் உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு வந்து தகவல் அளியுங்கள் என அவர் மைக்கிலே சொன்னார். இந்த சம்பவம் முடிஞ்சு அவர் பேசி புறப்பட்ட ஒரு சில நேரங்களில் அந்த கூட்ட நெரிசல் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசலாக ஏற்பட்டு அது முழுவதுமே பலியானதற்கு காரணமாக கூறப்படும் நிலையில் வந்து ஒரு சாக்கடை, கழிவுநீர் சாக்கடை வந்து ஒழுங்காக மூடப்படாதனால அதுக்குள்ள 10 பேர் கிட்டத்தட்ட விழுந்ததாகவும் 2 குழந்தையை வந்து அங்கிருந்து உயிரற்ற நிலையில் எடுத்து கொடுத்ததாகவும் அதை மீட்ட நபர் வந்து காலையில் நம்மிடம் தெரிவித்திருந்தார். இப்போ அந்த சாலையில் பாருங்க, இந்த பகுதி முழுவதுமே பாருங்க, ஃபுல்லாக அப்படியே நெடுந்தூரம் சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு இது போன்ற இருபுறமும் இருப்பது மட்டும் சாலையின் தடுப்புச் சுவர் ஓரமாகவும் இது போன்ற காலணிகள் மற்றும் உடைமைகள் இருப்பதை நம்ம காண முடிகிறது. தொடர்ந்து இந்த மின்கம்பம் பாருங்க சாஞ்சிருக்கு. அதாவது இவங்க வந்து விஜய் வருவதற்காக கட்சியின் சார்பில் நடப்பட்ட மின்கம்பங்கள் பல்வேறு இடத்துல கட்டப்பட்டது. இந்த கம்பங்கள்லாம் சாஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பொதுமக்கள் ஃபோர்ஸாக இருந்த இதில் தான் வந்து இந்த காம்பவுண்ட் சுவரை தாண்டி அந்தாண்ட வந்து பொதுமக்கள் ஃபுல்லாக வெளியே போகிறப்ப தான் அந்த கழிவுநீர் கால்வாயில் வந்து மூடப்படாமல் இருந்தது. அந்த மூடப்படாமல் இருந்தனால அதில் எல்லாரும் நிறைய பேர் விழுந்தது. உயிர் சேதம் ஏற்பட்டதற்கு அதுவும் ஒரு முக்கிய காரணம் என கூறப்படும் நிலையில் வந்து இந்த இடத்துல வந்து இந்த கூட்டம் நடத்தியதற்கு அனுமதி வழங்கியிருக்கக்கூடாது, வேற ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை கொடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் வந்து இப்பகுதி பொதுமக்களின் கருத்தாக இருக்கு. இரண்டு கூட்டங்களாக தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து பரப்புரை செய்து கொண்டிருக்கும் போது இந்த அளவுக்கு கூட்டம் வருவது என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். அந்த வகையில் இந்த மூன்றாவது பரப்புரை கூட்டம் வந்து எப்படி இருக்கும் என்பதை வந்து நாமக்கல்லே தெரிஞ்சிருக்காங்க. அதற்கு பிறகாவது வந்து கரூர் மாவட்ட நிர்வாகம் இந்த இடத்த வந்து காவல்துறையினர் கொஞ்சம் பாதுகாப்பை இது பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த உயிரிழப்பை தடுத்திருக்கலாம். ஆனாலும் வந்து அந்த உயிரிழப்புகள் வந்து தற்பொழுது 39 உயிர்கள் வந்து பலியாகி இருக்கிற நிலையில் இன்னும் வந்து 11 பேர் வந்து மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்றிருக்காங்க. 100க்கும் மேற்பட்டோர் வந்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கிற நிலையில் அவர்கள் உயிர் பிழைப்பார்களா பிழைக்க மாட்டார்களா, தங்கள் குடும்பத்தினுடைய உயிர் பிஞ்சு செட்டு இறந்து விட்டது, அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியாமல் வந்து நிலைகுலைந்து மருத்துவமனையில் ஆங்காங்கே வந்து அழுது புலம்பும் காட்சியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் வந்து இது போன்ற ஒரு சோக சம்பவம் நடந்த நிலையில் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தியாக தலைவர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் இன்னும் இன்று மதியம் வந்து இந்த கரூருக்கு வருகை தந்து மருத்துவமனையில் ஆறுதல் கூறவும், அதே சமயத்தில் உயிரிழந்த குடும்பங்களை வந்து நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறவும் இருப்பதாக கூறப்படுகிறது. சென்னையிலிருந்து அவர் புறப்பட்டவர் இன்று மதியம் இங்கே கரூருக்கு வந்து அவரே வந்து பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறுவார் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் எவ்வளவுதான் வந்து அவர்களுக்கு வந்து ஆறுதல் கூறினாலும் அவருடைய இழப்பை வந்து நாம் ஈடு செய்ய முடியாது. இருந்த போதிலும் வந்து பல்வேறு அரசியல் கட்சியினரும் பல்வேறு பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் இந்த பகுதிக்கு வந்து இந்த சம்பவத்தை மட்டும் பார்க்காமல் மருத்துவமனையில் உள்ள மக்களுக்கு ஏதாவது வேண்டுமா, அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதி என்ன என்று கேட்டு அவருக்கு செய்வோம் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் இந்த பகுதி மட்டுமில்லாமல் கரூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளும் இந்த 39 பேர் இறந்த சம்பவத்தால் வந்து மிகப்பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்ந்துள்ளது. நித்யானந்தம்.